நம்ம வீட்டில் உள்ள பொருள்லாம் ஓரளவுக்கு நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா ரொட்டீனாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்மளால் ரெகுலராக மெயின்டைன் பண்ண முடியாது. இப்போ இந்த டேப் மாதிரி இதில் ரொம்ப உப்பு கரை படிஞ்சிருக்கும். நம்மளும் வந்து இருக்கிற வேலையில் அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். பட் அது வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு பண்டிகை டைம் வரும்போது தான் நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து அதை க்ளீன் பண்ணணும். இல்லை ஒரு வேளை நம்ம வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் யாராவது ரொம்ப நாள் வராதவங்க வராங்க அப்படின்னா நம்ம ரொம்ப ப்ராப்பராக க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ இப்போ நான் வந்து பொங்கல் பண்டிகைக்காக தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக நான் வாங்கி வச்சுருந்த சிஃப் தான் எடுத்து இந்த டேப்பில் ஃபஸ்ட்டு நான் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டீல் ஸ்க்ரப் வச்சு தான் நான் வந்து லைட்டாக நம்ம ஒரு பாத்திரம் தேய்க்கிற அளவுக்கு தான் தேய்ச்சி விட்டேன். ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா அதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி போட்டு வாஷ் பண்ணோன்னா நல்லா சூப்பராக நல்லா ஷைனிங்காக வந்து க்ளீன் ஆகிடுச்சி. இதுக்கே நான் வந்து இது ரொம்ப ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கூட தேய்க்கலை, ரொம்ப லைட்டாக தான் பண்ணேன். நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சி. இதை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டா கூட போதும், நல்லாவே க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டை வந்து அடிக்கடி ஏதாவது இப்போ ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா தான் நம்மளுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். நார்மலாக சாமந்தி பூ இல்லை ரோஸ் இந்த மாதிரி வாங்குறத விட இப்போ இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் வருது. ரெண்டு மூணு கலர்ஸில் நான் பார்த்தேன். அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கி உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள கேட்டு, கம்பிகள் இதெல்லாம் வந்து நம்ம பெயிண்டர் வச்சு தான் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நம்மக்கிட்ட தெரிஞ்ச பொருளை வச்சு நம்ம வந்து பெயிண்ட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அதில் வந்து ரொம்ப ரஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். எங்களோட கார் ஷெட்டில் இருக்கிற கேட் வந்து இப்போது வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி பெயிண்ட் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் அப்படியே விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இதை வந்து நல்லா இந்த துருவெல்லாம் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து இந்த பெயிண்ட் ஷாப்பில் போயிட்டு என்னென்ன வாங்கணும், இதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தேன், இது எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்றத வந்து நான் தனியாக ஒரு பெயிண்டிங் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். என்னென்ன கேட் கேட்டு கிரில்லெல்லாம் நான் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேனோ எல்லாத்தையும் சேர்த்து ஓவராலாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து இந்த பெயிண்ட்டு நான் வந்து அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி ரோலர் வாங்கியிருந்தேன். இந்த டைமு ரொம்ப ஈஸியாக வேலையும் முடிஞ்சுது. ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆச்சு இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கு. இது வந்து நல்லா அந்த ரஸ்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த ரோலரில் பெயிண்ட்டை வந்து டிப் பண்ணிவிட்டு இப்படி ஜஸ்ட் ரோல் பண்ணி விட்டாலே போதும். நல்லா சூப்பராக வந்து அழகாக பிளெண்ட் ஆகிடுச்சு கேட்டில். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன பெண்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கெல்லாம் இந்த ரோலர் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்குலாம் வந்து ப்ரஷ் வச்சு நான் வந்து அதெல்லாம் பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த கேட்டில் வந்து நாங்கள் ஒரு த்ரீ கலர்ஸ் கிட்ட யூஸ் பண்ணியிருந்தோம். ரெட்டு, எல்லோ, அதுக்கப்புறம் ப்ளூ மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ ப்ளூ மட்டும் கொடுத்துட்டேன் ஃபுல்லாக. ஸோ இந்த ப்ளூ வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் இல்லை டென் ஹவர்ஸ் கிட்ட நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அடுத்த கலர் யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து வேறு ஒரு கேட்டுக்கு நான் வந்து ரெட் கலர் பிளான் பண்ணியிருந்தேன். அந்த ரெட் கலர் அடிக்கும்போது இதில் இருக்கிற இந்த ஃப்ளாரல் டிசைன், அதுக்கப்புறம் இந்த எல்லோலாம் அது அந்த டைமில் தான் அடிக்கணும். இப்போதைக்கு ப்ளூ மட்டும் அடிச்சிருந்தேன். அதுவே எவ்வளோ அழகாக ப்ரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் வீடியோவோட சீக்கிரமே சந்திக்கலாம்.